Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைவ கறி chukka எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிறது மீல் மேக்கரை வச்சு சிக்கன் மாதிரியே chukka recipe பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுந்து தாளிச்சுக்கோங்க. பொரியிற நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் நல்லா இது மாதிரி இடிவுடலில் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நேரம் அடுப்பில் சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம mealmaker எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா சுடு தண்ணியில் போட்டு 2 தடவை பச்சை தண்ணி ஊற்றி நல்லா பிழிஞ்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு பக்கம் பிளேட்டில் இருக்குது. இப்போ நம்மளோட சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு கோல்டன் கலரில் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாம். mealmaker சேர்த்தனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீல் மேக்கரை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வெங்காயத்தோடவே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு எண்ணெயிலேயே. இதுக்கப்புறமா நம்ம மீல் மேக்கருக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்தனதுக்கு அப்புறமா மஞ்சளும் உப்பும் நல்லா நம்ம மீல் மேக்கரோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வேறு எந்த பொடியும் இது கூட சேர்த்தலை, வெறும் சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்த்துறோம். நம்ம எந்த அளவுக்கு நமக்கு மசாலா தன்மை தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பிரட்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து நான் கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே வந்து நமக்கு பச்சை வாசம் போகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நமக்கு சுண்டி ட்ரை ஆகி வர வரைக்கும் வேக விட்டுக்கலாம். நல்லா இது வந்து சுண்டிட்டு ட்ரை ஆகிட்டு வெந்து வர வரைக்கும் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு விட்டுட்டோம்னா இது நல்லா சுண்டிட்டு இதோட மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடும். நமக்கு வந்து இது பார்க்குறதுக்கு அப்படியே சிக்கன் chukka மாதிரியே இருக்கும். பிள்ளைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. நம்ம எல்லா சாப்பாடுக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளோட தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளையும் கருவேப்பிலை தழைகளையும் சேர்த்துட்டு ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளோட சைவ சிக்கன் chukka சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. நம்மளோட சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.